இங்க பாருங்க, எங்களுக்கு இப்போ ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். எதுக்கு எங்களை நீங்க இப்படி பண்றீங்க? நாங்க உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணோம்?
ஆமா, எதுக்கு எங்க லைஃப்ல இப்படி பண்றீங்க? இப்படி பேசிட்டு இருக்கிறத விட போலீஸ கூட்டு போலீஸ் விசாரிப்பாங்க. இவங்களுக்கு திரும்ப ஜெயில தான் போடணும்.
போலீஸா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். எல்லாரும் இங்க பக்கத்துல வாங்க. நம்ம இப்போ இவங்ககிட்ட தான் கேட்டு விசாரிக்கணும். ஒருவேளை நம்ம மேல தப்பு இருந்துச்சுன்னா, இல்லைன்னா ரெண்டாவது வாட்டி நம்மள இப்படி அட்டாக் பண்ண நினைக்க மாட்டாங்கல்ல. முதல்ல அவங்க கிட்ட என்னன்னு நம்ம தான் விசாரிக்கணும். போலீஸ் கிட்ட விட்டோம்னா நமக்கு காரணம் என்னன்னு தெரியாம கூட போக வாய்ப்பு இருக்கு. அதனால அமைதியா அவங்ககிட்ட நம்ம தான் பொறுமையா கேட்கணும். கேட்கும்போது யாரும் கோவப்படக்கூடாது.
ஆமா, அதுவும் சரிதான். திரும்பி மூணாவது வாட்டி இப்படி தானே வருவாங்க. என்ன ஏதுன்னு கேட்போம். நீங்க இப்போ சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணோம்? எதுக்கு இப்படி பண்றீங்க?
எனக்கு யாரையுமே பிடிக்காது. யாரையும் பிடிக்காதுன்னா எதுக்கு சின்ன பிள்ளைங்களை இப்படி பண்றீங்க? எங்களுக்கு ஆப்போசிட்டா நீங்க திரும்ப பாக்குறீங்க. எனக்கு சின்ன பிள்ளைங்கன்னா பிடிக்கும், ஆனா அவங்களோட அம்மாவெல்லாம் பிடிக்கவே செய்யாது.
அம்மாவை பிடிக்காதா? என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கா?
நான் என்னோட பழசெல்லாம் சொல்ல நினைக்கல. வேண்டாம், விட்டுருங்க. எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை.
நீங்க சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். நாங்களும் உங்களுக்கு ஒரு முடிவு தரலாம்ல. என்னாச்சு? முன்னாடி ஏதோ நடந்துச்சோ?
ஐயோ வேண்டான்னா விட்டுருங்க, நான் சொல்ல விரும்பல.
நீங்க விரும்பலன்னு சொல்லாதுங்க, போலீஸ கூப்பிட்டு விசாரிக்க வச்சிருவோம். அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போகணும், தெரியும்ல?
ஆமா, போலீஸ கூப்பிட்டுறோம். ஒழுங்கா எங்க கிட்ட சொல்லிருங்க. எனக்கு பழச நினைச்சா ரொம்ப அழுகையா வருது. தயவு செஞ்சு கேட்காதுங்க, என்னால அதை தாங்க முடியாது.
உங்களுக்கு முன்னாடி ஏதோ பெருசா நடந்திருக்கு, கவலைப்படாதுங்க. நாங்க உங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருப்போம். நீங்க உண்மையா சொல்லுங்க, எதுக்கு இப்படி பண்றீங்க? நீங்க நல்லவங்க தான் எங்களுக்கு தெரியும். ஆனா ஏதோ ஒண்ணு உங்களை இப்படி கெட்டவங்களா மாத்திருக்கு.
கரெக்டா சொன்னாமா, நான் ரொம்ப நல்லவ தான். ஆனா என்னோட பழசு என்ன கெட்டவளா இப்ப மாத்திருக்கு.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? நீங்க யாரு? உங்க உண்மையான பேர் என்னது?
என்னோட உண்மையான பேரு கிராணி. நான் அழகான பாரிஸ் கிராமத்துல இருந்து வந்திருக்கிறேன். எங்க கிராமம் சின்ன கிராமம் தான், ஆனா அங்க ட்ரெயின் வசதி எல்லாமே உண்டு. நல்லா செழிப்பா வாழ்ந்தோம். நான் ஒரு 20 வருஷம் முன்னாடி ஒரு அழகான டீ கடையை எனக்கு சொந்தமாக வாங்கி அந்த கடையை நடத்திட்டு இருந்தேன்.
கிராணி அக்கா, எனக்கு 2 வடை தாங்க.
வடை தாரேன், ஆனால் காசு வேண்டாம், சரியா?
எங்க அம்மா காசு தந்தாங்க.
இல்லைடா இருக்கட்டும், அம்மாட்ட சொல்ல காசு வாங்கலை, ஃப்ரீயாக தந்தாங்கன்னு. இங்கே இரு அக்கா, உனக்கு வடை எடுத்துட்டு வரேன். எனக்கு கஷ்டப்பட்டு இருக்கவங்கள பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்கக்கிட்ட நான் காசு எதிர்பார்க்கவே மாட்டேன், எல்லாமே ஃப்ரீயாக கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அந்த நாள் தான் என் வாழ்க்கையை இப்போ வரைக்கும் இப்படி மாற்றி விட்டுட்டு. இது சொர்ணம் டீச்சர் தானே? எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஐயோ, என் வீட்டுக்குள்ள இந்த டீச்சர் வந்திருக்காங்களா? அப்ப லாவெண்டர் கிடையாது, அது சொர்ணமா? இதை நான் ஃபர்ஸ்ட் போலீஸ் கிட்ட சொல்லணும்.
அந்த நாள்ல என்ன நடந்து சீக்கிரம் சொல்லுங்க.
அது ஒரு புதன்கிழமை. நான் எப்பவும் போல என் டீ கடைக்கு காலையிலே போயிருந்தேன். அப்போ ஒரு அம்மா வந்தாங்க.
காஃபி இருக்கா?
ஆமா, காஃபி இருக்கு.
எனக்கு ஒரு காஃபி.
அந்த ஆளு அவங்க ஃபேஸை காமிக்கவே இல்லை, அப்படி திரும்பி நின்றுட்டாங்க. நான் அவங்களுக்கு காஃபி போட போயிருந்தேன். காஃபின்னாங்க, வேற எது வேணுமா?
வேற எதுவும் வேண்டாம். 10 ரூபாய் தானே என்னங்க?
அவங்க காஃபிக்குள்ள காசை தந்துட்டு அப்படியே ஃபேஸை காமிக்காம திரும்பி போயிட்டாங்க. எனக்கு இப்போ வரைக்கும் அவங்க யாரு, எப்படி இருப்பாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. என்ன குழந்தை அழுற சவுண்டு கேக்கு? ஐயோ, ஒரு அழகான குழந்தை என் டீ கடைக்கு முன்னாடி இருந்து அந்த ஃபேஸை காமிக்காத லேடி தான் அதை வச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு அப்போ என்ன பண்ணணும்னே தெரியல. அந்த குழந்தைய திருப்பி யார்கிட்டயுமே கொடுக்க எனக்கு மனசு வரல. நானே அந்த குழந்தைய என்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக நினச்சிருந்தேன். என்னோட வீட்டுக்கு அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போய் அந்த குழந்தைக்கு லாவெண்டர்னு ஒரு பேர் வச்சேன். லாவெண்டர், நான் தான் உன்னோட அம்மா, என்னம்மா கிராணி அம்மா, சரியா? அழகா இருக்கா நீ. எனக்கு லாவெண்டர் தான் உலகமே. எனக்குன்னு யாரும் கிடையாது. அப்போ காடு தான் எனக்கு லாவெண்டர் என் கையில் தந்த மாதிரியே இருந்துச்சு. நான் அவளை என்னோட சொந்த பொண்ணா நினச்சி என் உயிர் கொடுத்து வளர்க்கணும்னு நினச்சேன். ஐயோ, உனக்கு தூக்கம் வருதா? தூங்க போறியா? தொட்டில் எதுவுமே இல்லையே. சரி பேபி, இதுலயே தூங்க வைக்கலாம். அழகா தூங்குற, உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போலே இருக்க அம்மாக்கு. உனக்குன்னு நான் எல்லாமே செய்வேன் தெரியுமா? உன்னை யார் தான் இப்படி தனியாக விட்டுட்டு போனாங்களோ. நீ எவ்வளோ க்யூட்டாக இருக்கிற. நீ என்ன கேட்டாலும் அம்மா உனக்கு வாங்கி தருவேன், சரியா? என் சமத்து பொண்ணு, தூங்குடா. நான் அந்த குழந்தைய பார்த்துக்கணும்னு சொல்லி என்னோட டீ கடையை நான் விற்றுட்டேன். அதுக்கப்புறம் நான் அந்த குழந்தை கூட இருந்து வாழ்ந்தேன்.
என்னாச்சுமா? என்ன நடந்து சொல்லுங்க.
ஐயோ போலீஸ், சொர்ணம் டீச்சர் ஜெயில இருந்து வெளியே வந்துட்டாங்களோ?
ஆமா, வெளியே வந்துட்டாங்க.
இப்போ அவங்க லாவெண்டர்னு சொல்லி ஏமாத்தி அவங்க வீட்டுல வாடகைக்கு மேல இருக்காங்க. பிள்ளைங்களெல்லாம் ஏமாத்துறாங்களாம். திரும்ப கிளாஸ் அதுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இல்லை, நீங்க எப்படியா திருப்பி ஜெயில கொண்டு போடுங்க.
என்னது, திரும்ப வெளியே ஆரம்பிச்சிட்டாங்களா? இப்படியே போனா சரிப்படாது. இப்ப அவங்க எங்க இருக்காங்க? உங்க வீட்டு மேலயா?
ஆமா, எங்க வீட்டு மேலதான் 4 பேரை பிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த 4 பேரையும் மயக்கிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் அமைதியா அவங்க கூட இருக்காங்க. நீங்க சீக்கிரம் வாங்க.
எங்க இருக்குன்னு சொல்லுங்க, கிளம்புவோம்.
அதான் உங்களுக்கு குழந்தைங்கன்னா உயிரா?
கரெக்டா சொன்னாமா. எனக்கு குழந்தைங்கன்னா அவ்வளோ பிடிக்கும்.
நாங்க உங்களை ஏதோ ஒண்ணு தப்பா நினைச்சிட்டோம். ஆனா நீங்க இவ்வளவு நல்லவங்களா இருப்பீங்கன்னு தெரியலாம போச்சு.
என் கதையை நீங்க ஃபுல்லா கேளுங்க.
லாவெண்டர் ரொம்ப அழகா தூங்குவா. அவ தூங்கும்போது பார்த்துட்டே இருக்கணும் போலே இருக்கும். ஒருக்கா லாவெண்டர் தூங்கிட்டே இருந்தா. எனக்கு மனசே கேட்கல, ஒருக்கா கூட இவளை வெளியே சுற்றி பார்க்க கூட்டிட்டு போகலையேன்னு. அப்போ எனக்கு அவளை பழைய டீ கடைக்கு கூட்டிட்டு போன ஞாபகம் வந்துச்சு. லாவெண்டர், அம்மா உன்னை இப்போ எங்கே கூட்டிட்டு போறேன்னு தெரியுமா? பழைய டீ கடைக்கு தான். அங்கே இருந்து தான் என்னோட பொண்ணு எனக்கு கிடைச்சா. நீ எலும்புனாதான் அம்மா உன்னை கூட்டிட்டு போறேன். அதுக்கப்புறம் நான் லாவெண்டரை எப்பவும் வெளியே புது புது இடத்துக்காக சுற்றி காமிக்க கூட்டிட்டு போவேன். அவ ஒரு நாள் என்ன அம்மான்னு கூப்பிட்டா. அடு தங்கமே, நீயே என்ன அம்மான்னு கூப்பிட்ட? லாவெண்டர் நான் சமத்து பொண்ணு. அவ அம்மான்னு கூப்பிட்டதும் எனக்குள்ள பட்டர்ஃப்ளைலாம் அப்படி பறந்துச்சு. என்னாலே அதை ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நாள் அவ்வளோ வேகமாக ஸ்பீடாக போச்சு. என் பொண்ணு தான் என் உலகம்னே நான் இருந்துட்டு இருந்தேன். ஒரு நாள் நான் என் வீட்டில் ஹாலில் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ லாவெண்டர் என் பின்னாடி இருந்தா. லாவெண்டர், சேட்டை பண்ணக்கூடாது, அமைதியா இரு. ஐயோ, நீ அமைதியா இருக்க மாட்டியா? அட கடவுளே, என் பொண்ணு நடக்க ஆரம்பிச்சிட்டா. லாவெண்டர், அம்மா கிட்ட ஓடி வா. வாடா, அம்மா இருக்கேன், வா வா வா. லாவெண்டர் வாங்க. என் பொண்ணு மொத அடி எடுத்து வச்சா, அம்மான்னு சொல்லி எடுத்து வச்சா தெரியுமா? எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்து. அவ என்னைக்கு மொத அடி எடுத்து வச்சிருந்தாலோ அதுக்கப்புறம் நான் அவளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஷூ அது இது நான் வாங்கி கொடுத்து நடந்து அவளுக்கு பிடிச்ச இடத்துக்குலாம் அவளை கூட்டிட்டு போவேன். என் கண்ணால் அது பார்த்துட்டு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அவ்வளோ அழகா சிரிப்பா என்னோட லாவெண்டர்.
இப்போ உங்க பொண்ணு எங்க இருக்காங்க?
சார் இங்க இருக்காங்க.
என்ன சொர்ணம் டீச்சர் எல்லாரையும் மயக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆ, என்ன ஜெயிலுக்குள்ள இருக்கணும் போல இருக்க. ஒழுங்கா ஸ்டேஷனுக்கு வாங்க.
ஐயோ சார், அவங்க எங்களை மயக்கல. நாங்க நல்லா தான் இருக்கோம். நாங்க நினைச்ச மாதிரி சொர்ணம் டீச்சர் கெட்டவங்க இல்ல போல. அவங்க பழசெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க தயவு செஞ்சு அவங்கள விடுங்க.
ஆமா சார், அவங்க எந்த தப்பும் இப்போ பண்ணல.
நாங்க நல்லா தான் இருக்கோம், அவங்க கிட்ட பேசிட்டு தான் இருக்கோம். யாரும் உங்களுக்கு தப்பா சொல்லியிருக்காங்க. ஐயோ, இப்படிலாம் உங்களை பேச சொன்னாங்களா? நான் யாரையும் பேச சொல்லல. நான் யாரையும் இப்ப மயக்க வைக்கல.
கேட்டிங்களா? அவங்க நல்லவங்க தான் சார். நாங்க எந்த கம்ப்ளைண்ட் அவங்களுக்கு எதிராக கொடுக்கல.
என்னமா நீங்க, உங்களால என் டைம் எல்லாம் இப்போ வேஸ்ட் ஆயிட்டு. என்ன இப்படிலாம் வராதுங்க, ஆதாரத்தோட வாங்க.
சார் என்ன நம்புங்க. என்ன புரிஞ்சு காப்பாத்தினாக்கு ரொம்ப நன்றிமா. இருக்கட்டும் டீச்சர், உங்க லாவெண்டர் பத்தி சொல்லுங்க.
ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம். பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.
நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.